ஜப்பானிய இளைஞன் அவங்க அப்பா மன்னன் அவன் நேரம் அப்பாட்ட வந்து சொன்னான் அப்பா இளவரசனா இருந்து போர் அடிச்சு போச்சு நீ வெளியேறு நான் மன்னன் ஆகணும் அப்பா சொன்னார் அதெல்லாம் முடியாது உனக்கு வயசு பத்தாது பையன் சொன்னாங்க நம்ம பரம்பரையில அப்பாவை போட்டு தள்ளிட்டு சிம்மாசனத்துல உட்கார ஒண்ணும் புதுசு இல்லை யோசிச்சுக்க அப்படின்னு போயிட்டான் மன்னனுக்கு கொஞ்சம் விழிப்பு வந்துருச்சு செஞ்சாலும் செய்வான் பேச்சுவார்த்தை கூப்பிட்டான் வா சிம்மாசனம் ஏறணும்னு சொன்னீங்க ஆமாம் எப்போ வச்சுக்கலாம் பட்டாபிஷேகத்தை ஒரு பத்து நாளில் வச்சுக்கலாமா வை பத்து நாள் நாளைக்கே வச்சுக்கலாமே டென் டேஸ் என்ன பண்ண போகிற டென் டேஸ் நீ ஒரு ட்ரைனிங்கு போயிட்டு வா டென் டேஸ் நான் பத்தாவது நாளில் உனக்கு வச்சு என்ன ட்ரைனிங் என் கிட்ட ஒரு பத்து நாள் ட்ரைனிங்கு போயிட்டு வா அதெல்லாம் முடியாது அது முடியாதுன்னா நீ என்ன வேணாலும் பண்ணிக்க யோசிச்சான் பையன் கொலை செஞ்சுட்டு வந்து உட்காரத விட ஒரு பத்து நாள் பொறுத்துக்கிட்டு வந்து உட்காந்தா என்ன என்ன ட்ரைனிங் கொடுத்துட்ற போகிறான் இவன் குரு அவன் பார்த்துருக்கான் அவன் குருவை அது தொத்துலும் பொத்துலுமா இருக்கும் கிட்ட போய் ஒரு பத்து நாள் கஞ்சி சோறு சாப்பிட்டு வரேன் தானே வரேன் அப்படின்ட்டான் குரு கிட்ட கூட்டிகிட்டு போனா நான் பையனை குரு இப்படி உட்காந்துருக்கார் மெலிந்த தேகம் நீண்ட தாடி கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கார் வந்ததை அறிந்து கொண்டார் குருவே என் குழந்தையை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன் அவன் குரு கையை காட்டினார் பத்து நாள் கழித்து வந்து அழைத்து போ அப்படின்ட்டார் வேறு எதுவும் பேசலை பையன் அவன் உட்காந்துருந்தான் குருவை பார்த்தான் குரு கண்ணை மூடிகிட்டே இருக்கிறார் அப்பா போயிட்டார் இவன் இருக்கான் உட்காரத்துக்கு சேர் இல்லை ஹலோ குரு கண்ணை திறந்தார் ட்ரைனிங் எப்போ நாளை காலையில் இன்னைக்கு என்ன இன்னைக்கு ஃப்ரீயா கவுண்ட் ஸ்டார்ட்ஸ் ஆரம்பிக்கிறேன் சரி போய் சாப்பிடு ட்ரைனிங் ஆரம்பி சாப்பிடப்பா இன்னிலேருந்தே கவுண்டவுன் ஆரம்பிச்சுக்க போய் சாப்பிடணும் போய் சாப்பிட உட்காந்து தான் பொட்டுன்னு ஒரு அடி விழுந்தது தலையில் திரும்பி பார்த்தா அங்கே போயிட்டு இருக்கிற குரு வேகமாக குரு கிட்ட போனா என்ன அடிச்சுட்டு போறீங்க ட்ரைனிங் ஆரம்பிச்சிருச்சு நேரம் நான் அடிக்கிறதா ட்ரைனிங்கு ஆமாம் அப்போ நான் திருப்பி அடிக்கலாமா அடி உடனே அடிக்கணும் சரி போய் உக்காந்து சாப்பிட உக்காந்து பட்டேர் மறுபடியும் ஒரு அடி திரும்பி பார்த்தா குரு அங்க போறாரு ஏண்டு வரதுக்குள்ள வேலை முடிஞ்சு போய் முகக்கோ வந்துருச்சு மறுபடியும் உட்காந்தான் பட்டேர் மறுபடியும் அடி பார்த்தா அங்க போறாரு இவன் சாப்பிட முடியாது சாப்பிடும்போது தான் அடிப்பியான்னு கேட்டா ஆமா சாப்பிடும்போது தான் அடிப்பேன்னார் அடுத்த நாள் காலையில சாப்பிட்ர வரைக்கும் குருவையே பார்த்தானா பார்த்து அவர் நடக்கிற நடை இருக்குல சத்தம் அதையே கேட்டு வச்சுக்கிட்டான் அடுத்த நாள் காலையில சாப்பிடும் போது அவர் நட சத்தம் கேட்ட உடனே திரும்பி பார்த்தான் அடிவிழல குரு போயிட்டார் மதியானம் சாப்பாடப்போ அவர் மெதுவா வந்து அடிச்சிட்டு போயிட்டார் நைட்டு சாப்பிடுறப்போ அவருடைய வாசனையை தெரிஞ்சுக்கிட்டான் அவருடைய உடல் ஆடையின் சரசரப்பை அறிந்து கொண்டான் நைட்டு அவருடைய அவர் வரும்பொழுது அவருடைய வாசனையும் அவருடைய காற்றும் அவருடைய மூச்சு காற்றும் அவர் உடல் சரசரப்பும் தெரிந்து போயிட்டார் திருமண உடனே அவர் போயிட்டார் நைட் அடி அடுத்த நாள் காலையில் சொன்னால் இரவு நான் அடிவாங்கல நான் போகலாமான்னு கேட்டான் இல்லை இனிமேல் நீ தூங்கும் போது அடிப்பேன்னார் இவன் அந்த விழிப்புணர்வை கொண்டு வந்தாங்க தூங்குறான் ஆனால் தூங்கலை அடுத்த நாள் நைட் வாங்கலைங்க நைட் அடிவாங்கலை இவ்வளோ பெரிய விஷயம் விழிப்பு வந்துடுச்சி அவன் சொன்னால் நான் போகலாமான்னு கேட்டான் இன்னொரு ட்ரைனிங் பாக்கியிருக்கு என்ன ட்ரைனிங்க இனிமேல் உன்னை பார்த்தா பார்த்தா கத்தியால குத்துவேன்னார் ஐயோ கத்தியால குத்தா செத்துருவேண்டா சாகரத்துக்கு தானே அடிக்கிறது அன்னைக்கு ஹோல்டேங்க அவன் அப்படி இருந்தாங்க தீபம் மாதிரி இருந்தான் விட்டு பிரகாசித்து கொண்டிருந்தான் குரு அவர் பக்கத்திலேயே போக முடியல அன்றைய இரவு முழுக்க அப்படியே இருந்தான் அடுத்த நாள் கழிந்தது அடுத்த நாள் வந்து சொன்னான் போலாமான்னு கேட்டான் ட்ரைனிங் முடிஞ்சது ஒரே ஒரு நைட் மட்டும் தான் பாக்கி இன்னைக்கு நைட் கழிஞ்சிருச்சுன்னா நீ போயிடலான் என்ன சொல்லு இனிமேல் நைட்ல தூங்கும் போது கத்தியால குத்துவேன்ட்டார் என்ன சொன்ன கத்தியால குத்துவியா தூங்கும் போதா மகன இன்னைக்கு நீ தூங்குடி உன்னை குத்திட்டு நான் போறேன் இது என்ன பெரிய ட்ரைனிங்கா தூங்கும் போது கத்தியால குத்துறேங்கிறது இதுக்கு நான் சரின்னு வேற சொல்லணுமா அப்பன் செஞ்ச சதியா இது நீ இன்னைக்கு உயிரோட இல்லடி அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு அப்படியே அவரை பார்த்துட்டே இருக்கிறான் இவன் நினைச்சானோ இல்லையோ குரு வந்து நெஞ்சில உட்காந்துட்டார் உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நான் தூங்கும் போது என்ன கத்தியால குத்திட்டு போவேன்னு நீ நினைப்ப அப்படின்ட்டாரு அப்பொழுது காலில் விழுந்தானாம் இளைஞன் குருவே நான் மனசுல நினைச்சது உனக்கு எப்படி தெரியும்னு குரு சொன்னார் விழிப்புணர்வோடு இருத்தல் என்பது உன் பக்கத்தில் யார் வருகிறார்கள் போகிறார்கள் என்பது மட்டுமல்ல உன் முன்னால் நிற்கின்றவர்களுடைய மன ஓட்டத்தையும் வாசிப்பதுதான் விழிப்புணர்வு என்பது அதை நீ புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் நீ ராஜனாவதற்கான தகுதி உனக்கு இருக்கிறது என்று அர்த்தம் என்று சொன்னார்